சிம்மம் ராசி அன்பர்களுக்கு உரிய குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா ராசி பலன்களுமே நான் சொல்லக்கூடியது, தயவு செய்து ராசி பலன்களில் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டுமே நம்பி முழுக்க முழுக்க முக்கியமான முடிவுகளை எடுக்காதீங்க. ஏன்னா ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவானது தான். ஒவ்வொரு ராசிலையுமே நாட்டில், அதாவது இந்திய நாட்டில் மட்டுமே 12 கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன் எப்படி 12 கோடி பேருக்கு எப்படி பொருந்தி வரும்? அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள், தசாபுத்தி அமைப்புகள், அதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் அவுட்புட்டு கொண்டு வந்து கொடுக்கும். ராசி பலன்கள் அப்போ எதுக்கு சார் பார்க்கணும் அப்படின்னா, என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகளோ தீமைகளோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தானே தவிர, சரிங்களா, முழுக்க முழுக்க இது மட்டும்தான் நடக்கும், இதுல சொல்லப்பட்டது மட்டும்தான் நடக்கும், அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலுமே சரி, ஜாதகப்படி எதுவுமே பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டை தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பொதுவாக இன்னைக்கு எக்கச்சக்கமான ஜோதிடர்கள், இன்னும் சொல்லப்போனால் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்கிற ஜோதிடர்கள் கூட செய்யக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசி பலன்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த தெலுங்கு படங்களில் வரக்கூடிய சண்டை காட்சிகள் மாதிரி ரொம்ப ஓவர் பில்டப்பாக இருக்குது. அதாவது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப பெருசாக பில்டப் பண்ணி தான் சொல்கிறாங்க. அமோகமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்க போகுது, கூரையை பிச்சுட்டு கொடுக்க போகுது, ஓஹோன்னு இருக்க போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு ஆஹான்னு வாழ போடுறீங்க, ராஜயோகம் வருது, மகாராஜயோகம் வருது, மகா தனயோகம் வருது, உங்களுடைய வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக வந்து சூப்பராக மாறப்போகுது. இது எல்லாமே வந்து கேட்கறதுக்கு தான் நல்லா இருக்குமே தவிர சுயஜாதகத்தில் அதுக்கு என்ன அமைப்புகள் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதே மாதிரி தான் போன வருஷமும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த போன வருஷம் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள் எப்படி கிடைச்சிச்சிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் பொறுமையாக உங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். நல்ல பலன்கள் கிடைக்கவே கிடைக்காதா சார் அப்படின்னா, கண்டிப்பாக ஜாதகப்படி உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதில் எதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்கிறது தான் ராசி பலன், சரிங்களா? ஸோ அந்த ராசி பலனை பொறுத்தளவு இந்த வருடம் குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த குரு பெயர்ச்சி சொல்லப்படக்கூடிய நல்ல பலன்களாகட்டும் கெட்ட பலன்களாகட்டும் அப்படியே உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் கண்டிப்பாக கிடையாது. அதில் எப்படி கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய சுயஜாதகம் தான் தீர்மானம் பண்ண போகுது. ஸோ நல்ல பலன்கள் கிடைக்குமா கெட்ட பலன்கள் கிடைக்குமா எப்படி கிடைக்குங்கிறதை இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ பதிவை முழுசாக பாருங்கள். ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்க போகுது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு தயாராக இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க.
நான் சொல்லக்கூடியது மேக்சிமம் உங்களுடைய சுயஜாதக பலனோடு ஒத்து வரக்கூடிய வகையில தான் பலன்கள் பார்த்து இந்த ராசி பலன்ல பதிவு பண்ணுவேன். சரி, ராசி பலனை பொறுத்தளவு குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து அமைகிறார். ஸோ 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து அமரும் பொழுது அந்த சுப அப்படிங்கிற ஒரு அமைப்புல, அதாவது அந்த இடத்துக்கு பாசிட்டிவ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புல தொழில முன்னேற்றம் அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். தந்தையின் மூலம் அடுத்த கட்ட உயர்வு நோக்கி செல்ல முடியும். பூர்வீகம் விட்டு வேறு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு மிக நல்ல ஒரு யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வைத்து நித்தமும் பூஜை செய்யக்கூடிய நபர்களுக்கு மிக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு திருமண வாழ்வில் பிரிவினை தந்திருக்கக்கூடிய நிலையில புதிய நபரின் வருகையால் இன்னொரு திருமணம் குறித்து யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய உறவுகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கேட்டு மிகவும் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ உங்களுடைய புகழும் சந்தோஷமும் மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெகு சிலருக்கு கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய நிலையும் அப்படிங்கிறது இருக்கும். மாமியார் வீட்டில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் மட்டும் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்து சேர்க்கைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பீரியடும் கூட. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாகவே இருக்குது சார் அப்படின்னா எஸ், உங்களுடைய ஜாதகத்துல ஒரு தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குதுன்னு வைங்க. இந்த 10இல் அமரக்கூடிய குரு அந்த பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ணி தன்னால் என்ன பாசிட்டிவ் கொடுக்க முடியுமோ அதையும் சேர்த்து கொடுப்பார். இதே வந்து ஜாதகத்துல உங்களுக்கு நெகட்டிவான தசாபுத்தி இருக்குதுன்னு வைங்க, இவர் நன்மை தர்றதுக்காக வந்தாலும் அந்த நன்மையை முழுதாக தர முடியாம கொஞ்சமா பிச்சு பிச்சு தான் கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா தன்னுடைய பார்வையால் 2 மற்றும் 4 மற்றும் 6ஆம் இடத்தை பார்க்கும்போது 2ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறார், 4ஆம் இடத்துல ஆல்ரெடி சனி பகவான் தன்னுடைய பார்வையை செலுத்திக் கொண்டிருக்கிறார். ஸோ 6ஆம் இடம் சார்ந்த விஷயத்துல மட்டும்தான் குரு பகவான் தன்னுடைய முழு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையில இருக்காரு. இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவால் நல்ல ஒரு சப்போர்ட் எந்தெந்த விதத்துல அப்படின்னா குடும்பம், தனவரவு, இந்த ரெண்டுலேயுமே நல்ல ஒரு பாசிட்டிவான நிலை. ரெண்டாவது உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். காரணம் என்னன்னா உங்கள்ட்ட காசு இருக்கும். இந்த டயத்துல தேவையான அளவு காசு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்வு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ உங்களுக்கோ உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களுக்கோ சுபகாரிய தடை அல்லது தாமதமாகி கொண்டிருந்தால் அதை இந்த நேரத்தில் சரியான வழிபாடு பரிகாரம் செய்து கொள்வது மூலியமாக தடையை விலக்கி சுப நிகழ்வை நல்லபடியாக நடத்தி கொள்ள முடியும். ஸோ சுபகாரியம் அப்படிங்கிறதுல உங்களுடைய திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், வீடு கட்டுறது, வாங்குறது, சொத்து வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, தங்க நகை வாங்குறது, குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கூல்ல சேர்க்கிறது. ஸோ இது மாதிரி உங்களுடைய மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய சுபகாரியங்கள் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல ஒரு நெகட்டிவான தசாபுத்தி நடப்புல இருக்குதுன்னு வைங்க, இந்த பலன்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான நன்மைகள் அப்படிங்கிறது இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கண்டக சனி போயிட்டு இருக்குது. ஸோ இந்த சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய இந்த நன்மை உங்களுக்கு முழுசா கிடைக்கணும்னா ஜாதகத்துல உங்களுக்கு பாசிட்டிவான தசா புத்தி இருக்கணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நெகட்டிவ் தரக்கூடிய தசா புத்தி இல்லாமல் இருக்கணும். அதாவது நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரலை, அதே சமயம் பாசிட்டிவும் இல்லைன்னு வைங்க, அந்த வகையிலையாவது கொஞ்சம் பாசிட்டிவ் கிடைச்சிரும். பாசிட்டிவ் கொஞ்சம் கூட இல்லை, ஆனால் நெகட்டிவான தசா புத்தி தான் இருக்குது அப்படின்னா இந்த பலன்களில் கூட உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப போராட்டத்திற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அடுத்து நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, வண்டி வந்து மாத்துறதுக்கு, தங்க நகைகள் வாங்குறதுக்கு, தங்க நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடகு வச்சதை மீட்பதற்கு, பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்கு செலவு பண்ணுவதற்கு, பூர்வீகத்திலிருந்து தள்ளியிருப்பவர்களுக்கு நல்ல சுப செலவுகள், கோவில் திருப்பணிகள் அப்படின்னு எல்லா வித பாசிட்டிவான பலன்களும் உங்களுடைய சுகஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா வலுப்படுத்தக்கூடிய நிலையில நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய எல்லா பலன்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஆகுது. பட் இந்த பாசிட்டிவ் முழுசாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்துல பாசிட்டிவான தசா புத்தி நடப்புல இருக்கணும். இல்லை அப்படின்னா இது கைக்கு எட்டி வாய்க்கு எட்டாமல் போகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணும், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்து பிரச்சனைகள் இருக்குதுன்னா அந்த பிரச்சனைகள் முழுதாக தீராது, பாதி மட்டும்தான் தீரும், பாதி அப்படியே பெண்டிங்ல இருக்கும். ஸோ இப்போ வீடு மாத்துறதுக்காக பிளான் பண்ணுறீங்கன்னா வேற வீட்டுக்கு போனால் கூட இப்போ இருக்கிற வீட்டில் பிரச்சனை வந்து இருக்குதுன்னா இன்னொரு வீட்டுக்கு போகும்போது பிரச்சனை குறையுமே தவிர பிரச்சனை முழுசாக தீராது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடகு வச்சதை ஒரு பாதி நகையை உங்களால் மீட்க முடியும், பாதி நகைகள் மறுபடியும் அடகுல தான் இருக்கும். ஸோ கோவில் திருப்பணியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை தரேன்னு சொல்லியிருப்பீங்க, ஆனால் பாதி அமௌண்ட்டு தான் உங்களால் கொடுக்க முடியும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பேர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ அதனால் என்ன பண்ணணும்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயம் கொடுக்கணும், வாக்கு தரக்கூடாது. ஸோ உங்களுக்கு இந்த விஷயங்கள் சார்ந்து பலன்கள் உண்டு குரு பகவானுடைய ஒரு பார்வையால். அந்த பலன்கள் நன்மையாக உண்டா அல்லது தீமையாக கிடைக்குமா அப்படிங்கிறத யார் ஃபைனல் அவுட் கொடுக்க போறாங்கன்னா உங்க ஜாதகம் தான், உங்க ஒவ்வொருத்தருடைய ஜாதகம். அடுத்தது ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு அதிகமாகும், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்குரிய அஸ்திவாரம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரியேட் ஆகும். தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எல்லா விதத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் நல்லா சக்ஸஸ் கொடுக்கும். பட் இதே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ஒரு தசாபுத்தி கனெக்ட் ஆயிருச்சுன்னு வைங்க ஜாதகத்துல, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த வருமானமும் அங்கீகாரமும் கிடைக்காது. என்னதான் நீங்க உழைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது எந்த லெவலில் இல்லாமல் அப்படியே டவுன்லேயே இருக்கும். ஸோ உங்களுடைய இன்புட்டு எக்கச்சக்கமாக கொடுத்தாலும் அவுட்புட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த கத்தையாக கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையாக கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இன்புட்டு எக்கச்சக்கமாக இருக்கும், அவுட்புட்டு ரொம்ப குறைவாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான அஸ்திவாரம் இந்த காலகட்டத்தில் தான் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு ஒத்தையாக கிடைச்சாலும் பரவாயில்ல, அதாவது கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல, மறுபடியும் மறுபடியும் உங்களுடைய உழைப்பில் கவனம் செலுத்தி கொண்டே இருங்கள். இதுல நெகட்டிவான இன்னொரு அமைப்பு என்ன அப்படின்னா கடன் அதிகமாகும், உடல் நோய் பிரச்சனைகள் அதிகமாகும், வம்பு வழக்குகள் அதிகமாகும். இதெல்லாம் சரி பண்றதுக்கு சிம்பிளா கோவில்களுக்கு சென்று உழவார பணின்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க, கோவிலை வந்து சுத்தப்படுத்துறது. அந்த பணியில வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு எத்தனை வாட்டியெல்லாம் நீங்கள் போய் பங்கு பெற முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனி நடப்புல இருக்குதுங்க. இந்த கண்டக சனி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அஷ்டம சனி வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 3 ஒரு 4 வருடங்களுக்கு வந்து கோச்சார சனியால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. ஸோ இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வகையில் இந்த குரு பெயர்ச்சி இருந்தாலுமே அந்த நன்மையை நீங்கள் முழுதாக பெற வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் அதுக்கு உண்டான தசாபுத்தி கனெக்ட் ஆகணுங்கிறது மாற்று கருத்து கிடையாது. தசாபுத்தியை தாண்டி கோச்சாரத்துல ஒரு பலன் முழுசாக பெருசாக கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்குறாரு அப்படின்னா அது கொஞ்சமாக தான் கிடைக்கும். குரு பகவான் மட்டுமே உங்களுக்கு ஒட்டுமொத்த எல்லா நல்லதையும் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து கூரையை பிச்சுட்டு கொடுக்க போகுது, அள்ளி கொடுக்க போகுது அப்படிங்கிறபடியான பலன்களை கேட்டு ஆர்வ கோளாறுல அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க. வாழ்த்துக்கள்.